அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி தோசைக்கு அருமையான கிரேவி, கேப்சிகம் ஆனியன் கிரேவி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு கப் ஆனியன், ஒரு கப் கேப்சிகம். நம்ம எந்த அளவு ஆனியன் எடுக்கிறோமோ அதே அளவு கேப்சிகம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரை நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் நம்ம கிரேவியில் எடுத்து சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு இப்போ நம்ம மாற்றிடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் குக் பண்ணிக்கோங்க. நல்லா செவந்து வரணும் வெங்காயம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி கூட நான் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இந்த ஆயில்லையே இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் நம்ம பண்ணையில் நமக்கு கடையில் உள்ள டேஸ்ட் மாதிரியே இருக்கும். இதில் ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நார்மலான தக்காளியாக இருந்தால் ரெண்டாக சேர்த்துக்குங்க. இது பெரிய தக்காளிங்கிறனால நான் ஒன்று சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி குக் ஆகிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இந்த ஆயிலே நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துக்கிறணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா குக் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குக் ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக தாங்க செய்ய போகிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும், பாயில் ஆகட்டும். நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக் பண்ண இந்த கேப்சிகம் வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ நமக்கு ஆயில்லாம் நல்லா சுற்றிலும் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, கிரேவி தயாராகிருச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்குன்னா நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். சப்பாத்தியோட சர்வ் பண்ணிடலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.